அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். அன்பார்ந்த சகோதரர்களே, இறை தூதர் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இறுதி நபித்துவத்தை பற்றி நாம் புரிந்து கொள்கிற போது இரண்டாவது விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா வேதத்தை கொடுத்து அந்த வேதத்தை மனித சமுதாயத்துக்கு சேர்ப்பிக்க சென்றார். அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனித சமுதாயத்துக்கு அதை சொன்னார்கள். அந்த பணியை சஹாபாக்கள் செய்தார்கள். இதற்கு பின்னால் ஒரு இறை தூதர் வரமாட்டார். அந்த பணியை இந்த உலகத்தில் முழுமையாக அவர்கள் செய்து விட்டார்கள். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்த மார்க்கத்தில் ஏதாவது சொல்லாமல் போனார்களா? அதில் ஒரு குறை ஒன்று இருந்தால் தானே பின்னால் வந்தவர் நிவர்த்தி செய்யணும். அதில் ஏதாவது ஒரு மாற்றம் இருந்தால் தானே பின்னால் வந்தவர் அதை நிவர்த்தி செய்ய முன் வரணும். இப்போ உதாரணமாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட தௌராத் வேதத்தை பற்றி அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்கிறான். இந்த தௌராத்தில் உள்ள சில விஷயங்களை நீக்குவதற்கும் புதிதாக ஒன்றை சொல்வதற்கும் யாருக்கு அனுமதி கொடுத்தான் என்றால் ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் தஆலா அனுமதி கொடுக்கிறான். இப்போ தௌராத் மூசா நபிக்கு கொடுக்கப்பட்ட வேதம், அவருடைய காலத்திலிருந்து பல நபிமார்கள் பின்னால் வந்திருக்கிறார்கள். அப்போ கடைசியாக பனு இஸ்ரவேலருக்கு வந்த இறை தூதர் என்றால் அது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான். அந்த சமுதாயம் தௌராத்தை பின்பற்றி கொண்டிருக்கிறது. முன் சென்ற நபிமார்களுடைய செய்திகளை அவர்கள் படிக்கிறார்கள். இதில் சில சேஞ்ச், சில மாற்றங்களை உருவாக்கி சிலதை அவர்கள் ஆகமாக்கி கொண்டு வரக்கூடிய செய்தியை, அந்த அதிகாரத்தை, அந்த கட்டளை யாருக்கு அல்லாஹ் கொடுத்தான் என்றால் அது ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு கொடுத்தார். அதை நம்ம குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறார். எனவே ஈசா அலைஹிஸ்ஸலாம் அந்த பணியை செய்தார்கள், அதோடு முடிந்து விட்டது. அதுக்கு அடுத்து இறுதி நபியாக யார் வந்ததுன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தார்கள். அவர்கள் முழு மனித சமுதாயத்துக்கு வந்தார்கள். இப்போ இவர்கள் முன்னுள்ள தௌராத்தையும் இஞ்சிலையும் பற்றி பேசினார்கள். ஏனைய நபிமார்களுடைய வரலாறுகள், அவர்களுடைய வேதங்களை பற்றி பேசினார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறுதியாக கொண்டு வந்த இந்த குர்ஆன் தான் முன்னுக்கு போன எல்லா வேதங்களையும் இல்லாமலாக்கி இறுதி வேதமாக மனித சமுதாயத்துக்கு ஒரு வேதமாக அல்லாஹ்வினால் கொடுக்கப்பட்டது. ரசூலாவுக்கு முன்னால வந்த சமுதாயத்துக்கு இஞ்சில் இருந்தது, தௌராத் இருந்தது. ரசூலா ஹயாத்தோடு இருக்கிற போது அந்த சமுதாயம் வாழ்ந்து கொண்டிருந்தது. இப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியாக வந்தது பின்னால அந்த சமுதாயம் தௌராத்தை பின்பற்ற வேண்டுமா, அந்த சமுதாயம் இஞ்சிலை பின்பற்ற வேண்டுமா, அல்லது குர்ஆனை பின்பற்ற வேண்டுமா என்றால் அந்த சமுதாயம் கண்டிப்பாக நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏற்று பின்பற்றி குர்ஆனை மட்டும்தான் பின்பற்றணும். இதுக்கு பிறகு அவர்களுக்கு இஞ்சில் அல்லது தௌராத் அல்லது ஜபூர் வேறு எந்த வேதமும் பின்பற்றுவதற்கு அல்லாஹ் தஆலா அனுமதி கொடுக்கல. கடைசியாக ரசூலா கொடுத்த வேதத்தை தான் மனித சமுதாயத்துக்குரிய வேதமாக ஆக்கினார். அப்ப இப்படி ஒன்று இருக்கிற போது பின்னால் ஒரு இறை தூதர் ஒன்று வர வேண்டிய எந்த தேவையும் அல்லாஹ் தஆலா இந்த உம்மத்துக்கு ஏற்படுத்தல. பின்னால் ஒரு இறை தூதர் வந்து இந்த குர்ஆனில் சிலதை நீக்கிட்டு குர்ஆனில் சில செய்தியை கொண்டு வர்றதுக்கோ அல்லது வேறு புதிய ஒரு செய்தியை மார்க்கமாக கொண்டு வந்து தருவதற்கோ ஒரு இறை தூதர் தேவைப்படலை. தேவைப்பட்டால் அல்லாஹ் தஆலா அதை அனுப்புவதாக சொல்லியிருப்பானே. அப்போ சொல்லல, ஒரு இறை தூதர் வருவதாக இருந்தால் இந்த பணியை தான் செய்யணும். அந்த பணிக்கு எந்த இடமும் இல்லாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக அல்லாஹ் தஆலா என்ன செய்தான், மார்க்கத்தை முழுமையாக்கி விட்டார். அதில் ஒரு இபாதத்தை நீ கூட்டவும் முடியாது, குறைக்கவும் முடியாது. இபாதத்துன்னா இதுதான்.
இறை நம்பிக்கை ஈமான் என்றால் இதுதான். அந்த ஈமான் ஒன்றை கூட்டவும் முடியாது, குறைக்க முடியாது. அப்ப ஈமானுடைய அம்சங்கள், இபாதத்துடைய அம்சங்கள், இஸ்லாமிய வாழ்வியல் அம்சங்கள் எல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் முழுமையாக சொன்னதுக்கு பின்னால் இன்னொரு தூதர் வந்து அதை அட்ஜஸ்ட் பண்ண வேண்டும் அல்லது புதுசா ஒன்று வர வேண்டும் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அல்லாஹ் இந்த மார்க்கத்தை வைக்கல. இதை நாங்கள் புரிந்து கொள்ளணும். இந்த இறுதி நபித்துவத்தை பற்றி புரிந்து கொள்கிற போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி படிப்பதில் தெரிந்து கொள்வதில் நாம் எப்போ குறைபாடு வைக்கிறோமோ அப்போது நாங்கள் வழி தவறி போவதற்கு 100க்கு 1000 வீதம் வழி இருக்கிறது. இப்போ அந்த வழியை நம்ம அடைக்கணும் என்று சொன்னால் ரசூலுல்லாஹை பற்றிய முழுமையான ஒரு செய்தியை நாங்கள் குர்ஆனிலிருந்து ஹதீஸிலிருந்து தான் முழுமையாக தெரிந்து கொள்ளணும். இந்த அடிப்படையை நீங்கள் முதலில் புரிந்து கொள்ளுங்கள். அடுத்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு செய்தி புகாரிலே வருகிறது. என்ன என்று சொன்னால், அவர்கள் சொல்கிறார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் வஹி அறிவித்தான். அந்த வஹியில ஏதாவது ஒன்றை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறைத்தார்கள் என்று எவனாவது சொன்னால் அவன் பொய் சொல்கிறான் என்று சொன்னார்கள். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதையும் வஹியில மறைக்கல. சொல்லிவிட்டு அவங்க ஒரு ஆதாரத்தை எடுத்து வைக்கிறார்கள் என்றால், யா அய்யுஹர் ரசூல் பல்லிக் மா உன்சில இலைக்க மின் ரப்பிக்க, சூரா மாயிதாவுடைய 67வது வசனத்தை எடுத்து சொல்கிறார்கள். அல்லாஹ் தஆலா குர்ஆனில் இப்படி சொல்கிறான், நபியே, இறை தூதரே, நான் உங்களுக்கு எதை எடுத்து வைத்தோமோ, வஹியாக சொல்லி கொடுத்தோமோ அதை நீங்கள் மக்கள் மத்தியில் எடுத்து வையுங்கள். அதை செய்யவில்லை என்றால் ஃபைல்லம் நீங்கள் செய்யவில்லை என்றால் ஃபமா பல்லகுத்த ரிசாலத்தஹு, எந்த இறை தூதுக்காக நாங்கள் உங்களை தூதராக அனுப்பினோமோ அதை நீங்கள் பூர்த்தி செய்தவராக மாட்டீர்கள் என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான். எனவே அல்லாஹ்வுடைய தூதர் முழுமையாக இந்த ரிசாலத்தை சொல்லிவிட்டார்கள். எவனாவது ஒருவன் இல்லை அல்லாஹ்வுடைய தூதர் அதை சொல்லல இதை சொல்லல என்று சொன்னால் அவன் பொய்யன், அவன் பொய் சொல்கிறான் என்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள். சஹாபாக்கள் யாரும் கூட அல்லாஹ்வுடைய தூதர் இந்த வகையில நீங்க இதை சொல்லல, இந்த மார்க்கத்தில் இந்த அடிப்படை சொல்லித்தரலன்னு சொன்னது கிடையாது. எல்லாமே ஹஜ்ஜத்தில் விதால ரசூலா பார்த்து என்ன சொன்னார்கள்? ரசூலா கேள்வி கேட்டார்கள், நான் எல்லாம் சொல்லிவிட்டேனா என்று. அல்லாஹ்வுடைய தூதர் நீங்கள் எத்தி வைத்து விட்டீர்கள் என்றார்கள். பல்லகுத்து ஹல் ஹலா ஹல் பல்லகுத்து என்று கேட்டார்கள். அலா ஹல் பல்லகுத்து, நான் எடுத்து வைத்து விட்டேனா என்று கேட்டிருந்தது அவங்க ஆம் என்றார்கள். அப்போ அல்லாஹ் நீயே சாட்சியாக இரு என்றார்கள். மார்க்கத்தில் எந்த குறைவையும் ரசூலா வைக்கல, மறைக்கவும் இல்லை. எனவே அவருக்கு பின்னால் ஒரு இறை தூதர் வர வேண்டிய தேவை அல்லாஹ் முழுமையாக அடைத்து விட்டால் அந்த நிலையை சஹாபாக்கள் ஏற்றுக்கொண்டார்கள், அதை புரிந்து கொண்டார்கள். எனவே இந்த பூமியிலே குர்ஆனையும் ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னாவையும் ஏற்று நடைமுறைப்படுத்தி அதை முழுமைப்படுத்திய ஒரு சமூகமாக சஹாபா சமுதாயம் இருக்கிறது. அவர்கள் ஈமானில் முழுமை அடைந்தவர்கள், பூரணத்துவம் பெற்றவர்கள், முழுமையாக விளங்கியவர்கள். எனவே அவர்கள் கூட இந்த நபித்துவத்தில் ரசூலுல்லாஹ் குறை வைத்ததாக சொன்னதாக நாங்கள் எங்கேயும் படிக்கவில்லை என்பதை நீங்கள் இதை கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று நான் உங்களிடத்தில் கேட்டுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.